Hi friends, welcome to social team Padhu channel. மழை நேரங்களில் வீட்டில் இருக்கிற மாதிரி ஒரு வாய்ப்பு கிடச்சிதுன்னா அப்போ நம்ம ஒரு சமைச்சு சாப்பிடுவோம் தெரியுமா? அந்த சாப்பாடோட ருசியே தனிங்க. ஏன்னா மழை டைம் அப்படிங்கிறதுனால எல்லா பொருளும் வீட்டில் இருக்காது. இருக்கிற பொருளை வச்சு சூடாக சாப்பிடுவோம். அப்படி சாப்பிட்ற ஒரு சாப்பாடு தான் இன்றைக்கி நான் சாப்பிட்டேன். வெஜ்ஜு சாப்பாடு தானே நம்ம வீட்டில். என்னென்னா சுட சுட சாதம் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் புதுசாக வாங்கின அரிசி மூட்டை ஓப்பன் பண்ணேன், எப்படி இருக்குன்னு பார்க்கலான்ட்டு. அப்புறம் கத்திரிக்காய், சின்ன வெங்காயம், பூண்டு தாளித்த காரக்குழம்பு. அதாவது அந்த சின்ன வெங்காயம், பூண்டு, கத்திரிக்காய், இதுக்கு காம்பினேஷன் வந்து இந்த குழம்புக்கு நான் என்ன போட்டேன்னா சிறுகீரை, அப்புறம் பைத்தம்பருப்பு போட்டு கடையல், அதுக்கப்புறம் பாவக்காய் ஃப்ரை. பாவக்காய் ஃப்ரை வேறு லெவல் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கத்திரிக்காய், சின்ன வெங்காயம், பூண்டு போட்ட காரக்குழம்பு, கீரை, பாவக்காய் சுட சுட அப்படியே தட்டில் போட்டுட்டு மழைக்கு சாப்பிட்டோம் பாருங்கள், வேறு லெவலில் இருந்தது ஃப்ரெண்ட்ஸ்.